அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுவின் உள்ளன்மை மற்றும் தன்மைகள் இந்த பதிவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஒருவன், அவனே அனைத்துலகையும் படைத்தவன் மற்றும் உண்டாக்கியவன். அவனே வானம், பூமி, சூரியன், சந்திரன், கடல், மலை, மனிதர்கள், ஜின்கள் முதலிய அனைத்து படைப்புகளையும் படைத்தவன். அவனே எல்லாருடைய இரட்சகனும் உண்மை அதிபதியும் ஆவான். நமது வாழ்க்கையில் முழு தேவைகளையும் அவனே பூர்த்தி செய்கிறான். அவனே இரணம் அளிக்கிறான். அவனே கண்ணியம் மற்றும் இழிவை தருகிறான். அவனே வாழ்வையும் மரணத்தையும் தருகிறான். அல்லாஹ் தஆலா குரானில் கூறுகிறான், வாழ்வை தருவதும் மரணத்தை தருவதும் அல்லாஹ்தான். மேலும் அவன் ஏதாவது ஒரு காரியத்தை முடிவு செய்துவிட்டால் அவன் ஆகுக என்ற வார்த்தையை மட்டுமே கூறுவான். அவ்வாறே அது ஆகிவிடும். அல்லாஹ் தாலா அனைத்து திறமைகள் மற்றும் சிறப்புகளின் அதிபதியாக இருக்கிறான். மேலும் சகலவிதமான குறைகள் மற்றும் பலவீனங்களிலிருந்தும் பரிசுத்தமானவன். அவனுக்கு தாய் தந்தையும் இல்லை, மனைவி மக்களும் இல்லை. மேலும் அவன் அனைத்து உறவு முறைகளிலிருந்தும் பரிசுத்தமானவன். அவன் நிரந்தரமானவன், நிரந்தரமாகவே இருப்பான். அவனுக்கு மரணமே வராது. குர்ஆன் ஷெரீஃபில் கூறப்பட்டுள்ளதாவது, அல்லாஹ் தாலாவை தவிர உள்ள அனைத்தும் அழியக்கூடியவையே. ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் பக்கமே நீங்கள் எல்லோரும் திரும்பிச் செல்ல வேண்டும். இப்பிரபஞ்சங்களை நிர்வகிப்பதிலே அல்லாஹுக்கு யாரும் துணை இல்லை. அவன் தனது வல்லன்மையால் இப்பிரபஞ்சங்களை நிர்வாகம் செய்கிறான். அவனுக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ வராது. குர்ஆனில் கூறப்பட்டுள்ளதாவது, அல்லாஹ் என்பவன் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் நிரந்தரமாக உயிரோடு இருக்கிறான். அவன் இப்பிரபஞ்சங்களை நிர்வகிக்கிறான். அவனுக்கு சிறு தூக்கமோ பெரு தூக்கமோ வராது. வானத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ, பூமியில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தும் அவனுக்கே சொந்தமானவையே. அல்லாஹ் தஆலா அனைத்துக்கும் அப்பாற்பட்டவன். எதுவும் அவன் போன்று இல்லை. இவ்வுலகில் இந்த கண்களை கொண்டு அவனை யாரும் பார்த்ததில்லை, இன்னும் பார்க்கவும் முடியாது. நாலா திக்கிலும் பரவியுள்ள இயற்கையின் அடையாளங்களாலும் அதன் தன்மைகளாலும் அனைவரும் அவனை அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தாலாவுக்கு மிக அதிகமான தன்மைகள் உள்ளன. அவற்றில் சில: அறிவு, அதாவது அனைத்தையும் அறிதல். வல்லமை, அதாவது அனைத்தையும் தன் ஆற்றலால் செய்தல். உயிர், அதாவது எப்போதும் உயிரோடு இருத்தல். செவி, அதாவது அனைத்தையும் செவியுற்றல். பார்வை, அதாவது அனைத்தையும் பார்த்தல். நாட்டம், அதாவது அனைத்து காரியங்களையும் தனது நாட்டப்படி செய்தல்.
அல்லாஹ் தாலாவின் தன்மைகளை பற்றி நமது கொள்கை இவ்வாறு இருக்க வேண்டும். அல்லாஹுவின் அனைத்து தன்மைகளும் நிரந்தரமானவை. அல்லாஹுவின் தன்மைகளில் கூடுதல் குறைவுகள் ஏற்படாது. அதாவது அல்லாஹுவின் தன்மைகளில் ஏதாவது ஒன்று சில நேரங்களில் குறைந்துவிடும் அல்லது நீங்கி போய்விடும் அல்லது அதிகரித்துவிடும் என்பன போன்ற விஷயங்கள் எதுவுமே ஏற்படாது. அல்லாஹுவின் தன்மைகள் படைப்பினங்களின் தன்மைகளைப் போன்று குறையானவை அல்ல. உதாரணமாக, நாம் ஒரே நேரத்தில் எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ள இயலாது. அனைத்து சப்தங்களையும் கேட்க இயலாது. அனைத்து பொருட்களையும் பார்க்க இயலாது. ஆனால் அல்லாஹ் தாலாவால் ஒரே நேரத்தில் அனைத்தையும் அறிய இயலும், அனைத்தையும் செவியுற இயலும், அனைத்தையும் பார்க்க இயலும். அல்லாஹ்வின் தன்மைகள் படைப்பினங்களின் தன்மைகளுக்கு ஒத்தானதாக இல்லை. அதாவது அவனுக்கு பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் படைப்பினங்களைப் போன்ற காதுகளோ கண்களோ தேவையில்லை. குர்ஆன் ஷரீஃபில் கூறப்பட்டுள்ளதாவது, எப்பொருளும் அல்லாஹ் தாலாவுக்கு ஒப்பானதல்ல. மேலும் அவனே அனைத்தையும் கேட்கிறான், அனைத்தையும் பார்க்கிறான். அல்லாஹ் தாலாவின் உள்ளமை மற்றும் அனைத்து தன்மைகளின் மீதும் நம்பிக்கை கொள்வது அவசியமாகும். யார் அல்லாஹ் தாலாவின் உள்ளமை மற்றும் தன்மைகளில் ஏதாவது ஒன்றை நம்பவில்லையோ அல்லது சந்தேகம் கொண்டாரோ அவர் முக்மீனாக மாட்டார். நவுது பில்லாஹி மின்ஹா.